ஹோட்டல் மேனேஜ்மென்ட் படிப்புகள். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தைச் சேர்ந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்டரிங் டெக்னாலஜி இன்ஸ்டிடியூட்டில் இளங்கலை அறிவியல் பட்டப்படிப்பு மற்றும் பட்டயப் படிப்புகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. 12ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு BSc hospitality and hotel administration 3 வருடங்கள், டிப்ளமா இன் ஃபுட் புரொடக்ஷன் 1.5 வருடங்கள். 10ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு craftsmanship course in food production and pastry 1.5 வருடங்கள் வழங்கப்படுகிறது. தகுதிகள்: ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் 45% மதிப்பெண்கள் பெற்று இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். ஆரம்ப கால மாத ஊதியம் 25,000 முதல் 35,000 வரை, பின்னர் திறமைக்கேற்றவாறு 50,000 முதல் 70,000 வரை பெறலாம். விருப்பமுள்ள தகுதியான நபர்கள் திரையில் தெரியும் வெப்சைட்டு தொடர்பு கொண்டு விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்யலாம்.